அம்மா வீடுனாவே ஒரு தனி சுகம்தான். காலையிலே ஒரு டீயோட ஸ்டார்ட் பண்ணேன். சரி, அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த துணியை துவைக்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா வாஷிங் மிஷின்லேயும் போட முடியாது. சரி, மத்தைக்கு வந்து ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி போயிட்டு நானும் அம்மாவும் துணியெல்லாம் துவைச்சி போட்டு காய வச்சுட்டு கீழே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தோசை குருமா. இன்றைக்கி நாங்கள் பாட்டி தாத்தா ஊருக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். தாத்தாவையும் பாட்டியும் பார்த்து ரொம்ப நாளாவே ஆச்சு. அதனால் ஜாலியாக போயிட்டுருந்தோம் நானும் அம்மாவும் வண்டியில். நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இங்கே பீஸா, கேஎஃப்சி எதுவுமே வரல. பட் இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இப்போ நிறையா வந்துருச்சு. ஏன்னா எங்கள் பாட்டி ஒரு டோல்கேட் தாண்டி தான் போகணும். ஸோ அப்படியே ஹாப்பியாக அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியேருந்தே ரசிச்சுட்டு போயிட்டுருந்தேன். கொஞ்சம் வேதனையாக தான் இருந்துச்சு. ஏன்னா காலேஜ் டைமில் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பழகும் போது இங்கே வரலாம்ல. பட் அப்போல்லாம் இந்த கேஎஃப்சியோ பீஸா ஹட்டோ எதுவுமே இல்லை. ஸோ ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறமா எங்கள் பாட்டி வீட்டுக்கு ஊருக்குள்ளே போயிட்டுருந்தோம். ஏன்னா எங்கள் தாத்தாவும் பாட்டியும் பார்த்து ஒரு 4 to 5 months கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதான் ஜாலியாக போயிட்டுருந்தேன். ஃபைனலி எங்கள் பாட்டியோட வீட்டை ரீச் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போனோடனே எங்கள் மம்மி இன்றைக்கி பூ வாங்கி கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு அழகாக ரசிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சரி ஓகே, என்னோடய தாய் மாமா பொண்ணும் இங்கே தான் இருக்கா, சரி போய் அவளை விசிட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டுருந்தேன். அவள் போட்ட கோலம் தான் அது. சூப்பராகவே கோலம் போடுவாள் அவள். அவளும் என்னை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டா. ஏன்னா அவளுக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் அவள்கிட்ட சொல்லாமல் தான் போயிருந்தேன். அவள் பொண்ணு எல்லாமே எழுதி எழுதி காமிச்சா. நானும் we good, ice cream, apple star எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அவளோட திறமை எல்லாத்தையுமே என்கிட்ட சூப்பராக வெளிப்படுத்திகிட்டு இருந்தா. ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்கும் போதே. சரி ஓகே, கொய்யாக்காய் வாங்கி தரவான்னு சொல்லிட்டு அவள் என்னை கூப்பிட்டு போனாள். அவளுக்கும் எனக்கும் சின்ன வயசுலேருந்து செம்ம பாண்ட். நாங்கள் எப்பவுமே பிரிஞ்சே இருந்ததில்லை. பட் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லோரும் ஒரு ஒரு திசைக்கு போயிட்டோம். கொய்யாக்காவை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு தாத்தா பாட்டிக்கும் அவளுக்கும் டாட்டா காமிச்சிட்டு வந்துட்டோம். ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். சரி ஓகே, அப்படியே வந்துகிட்டே இருந்தோமா, டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தோடனே சரி ஓகே, காலைக்கு டீ போட பால் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்க போயிட்டோம். அம்மா முன்னாடியே போயிட்டாங்க, நான் அதுக்கப்புறமா போனேன். அங்கே மூணு சூப்பராகவே இருந்துச்சு. அதை ஒரு வீடியோ கிளிப் எடுத்துக்கிட்டேன். நைட்டு நான், அம்மா, அண்ணிங்க எல்லாமே காசிப் பேசிட்டு சீக்கிரமாக போயிட்டு தூங்கிட்டோம்.